இன்றைய முக்கிய நிகழ்வுகள். நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் டபுள் என்ஜின் வேகத்தில் புதுச்சேரி வளரும். பாஜகவின் சந்தோஷ்ஜி பேச்சு. மோடியின் தலையாட்டி பொம்மையாக முதலமைச்சர் உள்ளார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி விமர்சனம். ஜூன் 30க்குள் பதிவாளரை நியமிக்க வேண்டும். பல்கலைக்கழகத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. புதுச்சேரியில் முதலமைச்சராக ரங்கசாமியும் மத்தியில் எம்பியாக நமச்சிவாயமும் டபுள் என்ஜினாக இருந்தால் ஒரு சிறப்பான புதுச்சேரியை உருவாக்க முடியும் என பாஜக செயல் வீரர்கள் கூட்டத்தில் பாஜக தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ்ஜி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில பாஜக செயல் வீரர்கள் கூட்டம் முதலியார்பேட்டை பகுதியில் தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் செல்வ கணபதி, மாநில துணைத் தலைவர் GNS Rajasekaran, புதுச்சேரிக்கான மேலிட தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ்ஜி, பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, புதுச்சேரியில் கடந்த 3 ஆண்டுகளில் ஒரு பாஜக முதல்வர் எப்படி பணியாற்றுவாரோ அதைவிட அதிகமாக பணியாற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைத்துள்ளார் எனவும், அவருடைய தலைமையில் தெரு தெருவாக சென்று வாக்கு சேகரித்து வருகின்றோம். அவருடைய தேர்தலுக்கு கூட இந்த அளவிற்கு பணியாற்றியிருக்க மாட்டார், அந்த அளவிற்கு இந்த தேர்தலில் அவர் பணியாற்றி வருவதாக கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ்ஜி, புதுச்சேரி அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கவும் முன்னேற்றம் அடையவும் டபுள் என்ஜின் தேவைப்படுகிறது. அதற்கு புதுச்சேரியில் முதலமைச்சராக ரங்கசாமியும் பாராளுமன்றத்தில் நமச்சிவாயமும் இருக்க வேண்டும். நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் புதுச்சேரியில் முதலமைச்சராக ரங்கசாமியும் மத்தியில் எம்பியாக நமச்சிவாயமும் இருந்து ஒரு சிறப்பான புதுச்சேரியை உருவாக்க முடியும் என்றார். ஸ்பீட் ரேடார் கருவி மூலம் போக்குவரத்து போலீசார் வாகன ஓட்டிகளின் வேகத்தை கண்டறிய சோதனை. புதுச்சேரி மேற்கு போக்குவரத்து காவல்துறை காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் உத்தரவின் பேரில் இன்ஸ்பெக்டர் செந்தில் கணேஷ் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர்கள் ராமமூர்த்தி, அன்பழகன் மற்றும் பாஸ்கர் உள்ளிட்ட போக்குவரத்து போலீசார் ஆரியபாளையம் பைபாஸ் சாலையில் காலை வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வரும் வாகனங்கள் சரியான வேகத்தில் செல்கிறதா என்று ஸ்பீட் ரேடார் கருவி மூலம் போக்குவரத்து போலீசார் சோதனை மேற்கொண்டனர். இதில் நிர்ணயிக்கப்பட்ட வேகத்தை விட அதிவேகமாக சென்ற வாகனங்கள் ஸ்பீட் ரேடார் கருவி மூலம் கண்டுபிடிக்கப்பட்டன. அதன்படி அதிவேகமாக சென்ற வாகன ஓட்டிகளை மடக்கி இது சோதனை மட்டும் என்பதால் அபராதம் விதிக்கவில்லை, நாளையில் இருந்து அதிவேகமாக வருவது கண்டுபிடிக்கப்பட்டால் சுமார் 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என வாகன ஓட்டிகளுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்து அனுப்பி வைத்தனர்.
வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு கேவி நகர் பகுதியில் திமுக கட்சியினர் கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு மற்றும் கேவி நகர் பகுதியில் நேற்று மாலை திமுக விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன் மற்றும் ஊசுடு தொகுதி செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன் ஆகியோர் தலைமையில் துண்டு பிரசுரங்களை வழங்கி கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். வாக்கு சேகரிப்பின் போது திமுக நிர்வாகிகள் சொக்கலிங்கம், பாலு, மாரிமுத்து, ஆனந்த், குமார், அலமேலு, கிருஷ்ணமூர்த்தி, சந்துரு, செந்தில்குமார் மற்றும் மகளிர் அணியினர் உட்பட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் மங்களம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் நேற்று தீவிர வாகன பிரசாரம் மேற்கொண்டார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, திமுக அமைப்பாளர் சிவா, சன் குமரவேல், காங்கிரஸ் மாநில செயலாளர் தொகுதி பொறுப்பாளர் ரகுபதி, வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் விநாயகமூர்த்தி, வீரமுத்து, செல்வராஜ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேவபொழிலன், கூட்டணி கட்சி தலைவர்கள் உட்பட கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டு வாகன பிரச்சாரம் மேற்கொண்டனர். உடன் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் மங்களம் தொகுதியில் பல்வேறு இடங்களில் காங்கிரஸ் மாநில செயலாளர் தொகுதி பொறுப்பாளர் ரகுபதியின் ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மத்திய மாநில அரசுகளின் செயல்படுத்தாத திட்டங்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கைகளை பொதுமக்களிடம் எடுத்துக் கூறி வாக்கு சேகரித்தார். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து ஊசுடு தொகுதி கூடப்பாக்கம் பேட் பகுதியில் முன்னாள் எம்எல்ஏ கார்த்திகேயன் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நடைபெற இருக்கின்ற 2024 ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் இந்திய கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து ஊசுடு தொகுதி கூடப்பாக்கம் பேட் பகுதியில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுச் செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். முன்னதாக கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தச்சூர் மாரியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து கூடப்பாக்கம் பேட் பகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் எம்எல்ஏ கார்த்திகேயனுக்கு ஆளுயர மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக வீடு வீடாக சென்று தீவிர வாக்குகள் சேகரிப்பில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் ஒன்றிணைந்து துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தெற்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் சங்கர் பாபு ரெட்டியார், வடக்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் ராமு, மாநில செயலாளர்கள் ஊசுடு செந்தில்குமார், மாநில மாணவர் காங்கிரஸ் தலைவர் ஹர்ஷவர்தன், திமுக செயற்குழு உறுப்பினர் லோகையன், விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் விஜய் என்கிற வெங்கடேசன் மற்றும் மாநில காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ், காங்கிரஸ் கமிட்டியின் மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளர் மருத்துவர் மேனகா வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடும் மருத்துவர் மேனகா சூறாவளி தேர்தல் பரப்புரை செய்து வருகிறார். நேற்று மாலை ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு, பிள்ளையார்குப்பம், ராமநாதபுரம், துத்திப்பட்டு, கரசூர், சேதராப்பட்டு போன்ற கிராமப்புற பகுதிகளில் வியாபாரிகளிடமும் பொதுமக்களிடமும் வாக்கு கேட்டு பரப்புரையில் ஈடுபட்டார். இதில் நாம் தமிழர் கட்சியின் மாநில நிர்வாகிகளும் தொகுதி நிர்வாகிகளும் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். தொகுதி நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று பொதுமக்களிடம் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். புதுச்சேரி மாநிலத்தினை மது இல்லாத மாநிலமாக மாற்றி காட்டுவோம், பெண்களின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை வழங்குவோம், புதுச்சேரி மாநிலம் தனி மாநிலம் பகுதியினை பெற்றுத்தர நடவடிக்கை மேற்கொள்வோம் என்று பேசி மக்களிடையே துண்டு பிரசுரங்களை வழங்கி நாம் தமிழர் கட்சியின் சின்னமான மைக் சின்னத்திற்கு வாக்கு கேட்டனர். புதுச்சேரி பல்கலைக்கழக பதிவாளரை ஜூன் 30ஆம் தேதிக்குள் நியமிக்க வேண்டும் என்று சென்னை ஐகோர்ட்டு உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய பல்கலைக்கழகத்தில் பதிவாளர் மற்றும் நிதி அதிகாரி போன்ற 13 உயர் பதவிகள் உள்ளன. இந்த பதவிகளை பல்கலைக்கழக நிர்வாகம் நிரந்தரமாக நிரப்பப்படவில்லை. எனவே பொறுப்புகள் அடிப்படையில் பணிகள் கவனிக்கப்பட்டு வருகின்றன. இதனை எதிர்த்து மத்திய பல்கலைக்கழக ஆசிரியர்கள் அல்லாத ஊழியர் நலசங்கத்தின் சார்பில் கடந்த 2022ஆம் ஆண்டு சென்னை ஐகோர்ட்டில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டது. அதில் பல்கலைக்கழகத்தில் பல உயர் பதவிகள் நிரப்பப்படாமல் பொறுப்பு அடிப்படையில் நிரப்பப்பட்டு வருகின்றது. குறிப்பாக பதிவாளர் பதவி 10 ஆண்டுகளுக்கு மேலாக நிரப்பப்படாமல் உள்ளது. இந்த பதவியை நிரப்ப கோரி பல்கலைக்கழக துணைவேந்தர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. ஆனால் அவர் பதிவாளர் பதவிகளை நிரப்பவில்லை. எனவே ஐகோர்ட்டு தலையிட்டு பதிவாளர் பதவியை நிரந்தரமாக நிரப்ப உத்தரவிட வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நேற்று தலைமை நீதிபதி சஞ்சய் கங்கா புர்வாலா, நீதிபதி சத்ய நாராயண பிரசாத் தலைமையிலான அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது பல்கலைக்கழக தரப்பில் ஐகோர்ட்டு ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் பதிவாளர் தேர்வு செய்ய தேர்வுக்குழு அமைக்கப்பட்டு விட்டது. இந்த குழுவிடம் 64 பேர் விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு காரணமாக நேர்முக தேர்வுகள் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது என்று விளக்கம் அளிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிபதிகள் மே மாத இறுதிக்குள் பதிவாளர் பதவிக்கான நேர்முக தேர்வை நடத்த வேண்டும். இந்த தேர்வு நடைமுறைகளை வருகின்ற ஜூன் 30ஆம் தேதிக்குள் முடித்து தகுந்த நபரை பதிவாளராக நியமிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்துள்ளனர். இந்திரா நகர் தொகுதியில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கைச்சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து புதுச்சேரி மாநில திமுக சார்பில் அதன் அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா மாநிலம் முழுவதும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக இன்று காலை இந்திரா நகர் தொகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். முன்னதாக அத்தொகுதிக்குட்பட்ட தர்மபுரி பகுதியில் இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் கடை வீதிகளில் வியாபாரிகளிடமும் வீடு வீடாக சென்று ஒன்றிய பாஜகவின் மக்கள் விரோத செயல்களை எடுத்து சொல்லி கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர்.
பிரச்சாரத்தின் போது இந்திரா நகர் தொகுதி திமுக தேர்தல் பொறுப்பாளர் காந்தி, தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன், அவைத் தலைவர் கோதண்டராமன், பொருளாளர் பிரபு, சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் கார்த்திக், துணை செயலாளர் சுப்பிரமணியன், பிரதிநிதிகள் தேவநாதன், ஜெகநாதன், செயற்குழு உறுப்பினர்கள் செல்லத்துரை, ஜெகதீசன், பூபாலன், ராஜ்குமார், ராதாகிருஷ்ணன், காங்கிரஸ் கட்சி இந்திரா நகர் பொறுப்பாளர் ராஜ்குமார், பாண்டிச்சேரி காங்கிரஸ் கமிட்டி ராஜசேகர், வட்டார தலைவர் மோகன், சிறப்பு அழைப்பாளர் குணசாலி, மகளிர் அணி ஜெயக்குமாரி, அலமேலு, சாந்தி, இளைஞரணி கங்காதரன், முத்து, மக்கள் நீதி மய்யம் பட்ரோஸ், கம்யூனிஸ்ட் கட்சி கண்ணன், சீனிவாசன் உள்ளிட்ட பலர் உடனிருந்து வாக்குகளை சேகரித்தனர். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மேரி உழவர்கரை பகுதியில் கைச்சின்னத்திற்கு ஆதரவாக தொகுதி செயலாளர் கலிய கார்த்திகேயன் தலைமையில் வாக்கு சேகரிக்கப்பட்டது. திமுக கழக அமைப்பாளர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அறிவுறுத்தலின்படி இந்திய கூட்டணி சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து கை சின்னத்தில் வாக்குகளை கேட்டு திமுக உழவர்கரை தொகுதி செயலாளர் கலிய கார்த்திகேயன் தலைமையில் செயற்குழு உறுப்பினர் அருட்செல்வி, அவைத் தலைவர் விஜயரங்கன் ஆகியோர் முன்னிலையில் கழக நிர்வாகிகள் லோக கணேசன், சுகுமார், அன்புமாறன், சந்தோஷ், தமிழ் மகள் ஜான்சிராணி, புஷ்பலதா, தாமோதரன், வேல்முருகன், பானுபிரியா, ரமேஷ், மரி ஜோசப் ஜீவி, சுப்பிரமணியன், முருகன், ராஜா, ஆறுமுகம், எவிலின், வேலாயுதம், கலியபெருமாள், முரளி, காத்தவராயன், கனகராஜ், பச்சையப்பன், ஜானகிராமன், பாலகிருஷ்ணன், சொர்ணராஜ், கதிர், சக்திவேல், ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு வீடு வீடாக கைச்சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். தலையாட்டி பொம்மையாக உள்ள புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரியை மோடியிடம் அடகு வைத்து விட்டதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கடுமையாக சாடியுள்ளார். புதுச்சேரி மக்களவை தொகுதியில் போட்டியிடும் இந்திய கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து உருளையன்பேட்டை தொகுதியில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால் தலைமையில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் வீதி வீதியாக சென்று புதுச்சேரியில் ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசின் அவலங்களை எடுத்து கூறியும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் புதுச்சேரிக்கான தேர்தல் வாக்குறுதிகளை கூறியும் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். தொடர்ந்து பரப்புரையில் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரியில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் புதுச்சேரி ரேஷன் கடைகள் இல்லாத மாநிலமாக உள்ளது. 20,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள புதுச்சேரி மின்துறையை வெறும் 500 கோடி ரூபாய்க்கு அதானியிடம் விற்பதற்கு முயற்சி நடைபெற்று வருகிறது. முதலமைச்சர் ரங்கசாமியும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயமும் புதுச்சேரியை மோடியிடம் அடகு வைத்து விட்டனர். ரங்கசாமி தலையாட்டி பொம்மையாக உள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமி நியமனம் சட்டமன்ற உறுப்பினர் பதவி, மாநிலங்களவை உறுப்பினர் மற்றும் மக்களவை உறுப்பினர் என அனைத்தையும் பாஜகவிடம் கொடுத்து விட்டார். வில்லியனூரில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளர் வீட்டிலிருந்து பல கோடி ரூபாய் பணத்தை வருமான வரித்துறை பறிமுதல் செய்துள்ளது. இப்படி மக்களை பற்றி சிந்திக்காமல் கள்ள பணத்தை சேர்த்து வைப்பதுதான் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியின் வேலை. பொய்யான வாக்குறுதி அளித்து மக்களை ஏமாற்றுகின்ற பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியை மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேட்டுக்கொண்டார்.
Puducherry Lawspet ECR சாலையில் உள்ள சபரி வித்யாசிரம் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழாவையொட்டி பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. புதுச்சேரி லாஸ்பேட்டை ECR சாலையில் உள்ள சபரி வித்யாசிரம் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் அமுதவாணன், பள்ளியின் முதல்வர் ஹர்ஷ்வர்தினி ஆகியோர் விழாவை தலைமை தாங்கி துவக்கி வைத்தனர். பள்ளியின் ஆண்டு விழாவையொட்டி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் பரதநாட்டியம், யோகா, கராத்தே மற்றும் நடனம், சிலம்பம் ஆகியன நடைபெற்றன. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி ஒலிம்பிக் சங்க செயலாளர் மற்றும் புதுச்சேரி கால்பந்து சங்க செயலாளருமான தனசேகரன், இந்தியன் பெண்கள் கால்பந்து வீராங்கனை சத்யா ரங்கநாதன், கணித நிறுவன இயக்குநர் ஸ்ரீதரன் மற்றும் Nedunchezhiyan, Lee Royal Park Puducherry Sameer, Muthu Silk Plaza மற்றும் தங்க மாளிகை ஜனார்த்தனன், சர்வதேச உடற்பயிற்சி பயிற்சியாளர் பிரதீப், சக்தி கட்டுமானம் சரவணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பரிசுகள் வழங்கி விழாவினை சிறப்பித்தனர். இதில் சபரி வித்யாசிரம் மேல்நிலைப் பள்ளி மற்றும் LFP sports குழுமம் cricket, football, netball, softball, tennis court 5 விளையாட்டுகளுக்கான உரிமம் பெற்றுள்ளது என்பதையும், வருகின்ற கல்வியாண்டு முதல் சபரி வித்யாசிரம் மேல்நிலைப் பள்ளி விளையாட்டுப் பள்ளியாக புதுப்பித்துள்ளது என்பதை பள்ளி தாளாளர் நிகழ்ச்சியில் அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து போட்டியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. பின்னர் மாணவி சாருமதி ரம்யா நன்றியுரை வழங்கினார். தேசிய கீதம் இசைத்த பிறகு விழா இனிதாக நிறைவு பெற்றது.
அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு சேகரித்தனர். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி மேற்கு பகுதி கோட்டைமேடு பகுதியில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்குமாறு வீடு வீடாக சென்று பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தொகுதி கழக செயலாளர் ராஜா, மாநில துணை செயலாளர் கணேசன், சேரன் தொகுதி அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு செயலாளர் சிவரவி, எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பாண்டுரங்கன், பொதுக்குழு உறுப்பினர் பாலன், அண்ணா தொழிற்சங்க துணைத் தலைவர் பரசுராமன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுக அனைத்து பிரிவு நிர்வாகிகளும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். நமச்சிவாயம் வெற்றி பெற்றால் டபுள் என்ஜின் வேகத்தில் புதுச்சேரி வளரும், பாஜகவின் சந்தோஷ்ஜி பேச்சு. மோடியின் தலையாட்டி பொம்மையாக முதலமைச்சர் உள்ளார், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி விமர்சனம். ஜூன் 30க்குள் பதிவாளரை நியமிக்க வேண்டும், பல்கலைக்கழகத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.